ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்தை தான் வந்திருக்கோம். வெள்ளரி தோட்டத்துலேருந்து எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒன்றரை மீட்டருக்கு அகலம், ஒரு மீட்ரு வந்து நீளத்தில் செடி போட்டிருக்கோம். இப்படி போட்டால் தான் வந்து நல்லா வந்து கொடி வந்து ஓடி நல்லா ஈல்டு கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியுங்களா எவ்வளோ அகலம் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு மீட்ரு இருக்கும். இந்த இது வந்து ஒரு மீட்ரு, இந்த சைடு வந்து ஒன்றரை மீட்ரு போட்டிருக்கோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த டயத்தில் வந்து மழை டைம்னால இவ்வளோ இன்னும் கொஞ்சம் அகலம் போட்டு தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் வந்து கம்மியாகவே போட்டிருக்கோம். வெயில் டயத்தில் போட்டோம்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். மழை டயத்தில் அதிகமாக போ அதிகமாக கேப்பு விட்டு போட்டால் தான் நல்லா வந்து கொடி ஓடி நல்லா ஈல்டு கிடைக்கும். நாங்கள் போட்டிருக்கிறது வந்து ஒன்றரை மீட்ரு ஒன்றரை மீட்ரு அகலம். இது வந்து ஒரு மீட்ரு, இது வந்து ஒரு மீட்ரு, இது வந்து ஒன்றரை மீட்ரு அகலத்தில் போட்டிருக்கோம். இப்படி போட்டால் தான் வந்து மழை டயத்தில் நல்லா கொடி போட முடியும். நம்மளும் உள்ளே நடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பறிக்கிறதுக்கு நம்ம கூடையாக வச்சு பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அவன் கால் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொடி போடுச்சுன்னா கொடியிலே மிதிக்க வேண்டிய மிதிக்க மிதிக்க வேண்டிய மிதித்தோம்னா கொடி வந்து சேதம் படிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து வெள்ளரிக்காய் அதிகமாக வராது. இந்த காலத்தில் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். வெள்ளரி விதை தேவைப்படுச்சுன்னா வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வெள்ளரி விதை தேவைப்படுச்சுன்னா வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறமா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மேலும் வெள்ளரி விதை வெள்ளரிக்காய் பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் சொல்லலாம்.